ஒரு தலைவர் வரா அப்படின்னா தலைவர் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரலாம் கிடையாது பத்தாயிரம் பேர் சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வரும் பொழுது லட்டு சார்ஜ் பண்ணீங்க நீ லட்டு சார்ஜ் பண்ணீங்க அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க இன்னைக்கு சீஎம் போறா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்கல்ல ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிற்கிறீங்களா நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல ஒருத்தன் வளர்றான்னா மக்களுக்காக வளர்றான்னா நீங்க என்ன பண்ணணும்

இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்குன்னா உங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய முதற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த சந்திப்புக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ஒட்டுமொத்த தமிழக வழக்கறிஞரின் சார்பாக ஒரு குரலாக ஒரு குமுறலாக ஒரு வருத்தமாக இந்த பதிவை நான் நான் விருப்பப்படுறேன் அதாவது கோர்ட் லீவ் லீவா இருக்கு இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்க வழக்கறிஞர்கள் நல்ல கோஆபரேட் பண்ணாங்க முக்கியமான தகவல் என்னன்னா நேற்றைய முன்தினம் கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வருத்தமான நிகழ்வு தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் உலக தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கும் ஒரு வருத்தமான மனக்குமுறல்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக நடந்தது அதுல ஒரு சில விஷயங்களை வழக்கறிஞர் சார்பாக நாங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம் அதுதான் இந்த பத்திரிகை சந்திப்பு மக்கள்கிட்ட கிட்ட உடனே மக்களே ரொம்ப வருத்தமா இருக்கு நீங்க வந்து சேர்த்து இல்லாம இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்ட நெரிசல் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கிறது என்னால தாங்க முடியல அதாவது ஒட்டுமொத்த குடும்பம் இழந்து இழந்த இழந்து தவிக்கும் எல்லா குடும்பத்துக்கும் என்னுடைய என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்கிற ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த நிகழ்வை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு ஆல் இந்தியா சீட்ஸ் ஆஃப் அட்வொகேட் அம்பேத்கர் அசோசியேஷன் சார்பாக நாங்கள் ஐடியால் அண்ட் பிலாசபி ஆஃப் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்க சார்பாக எங்கள் அசோசியேஷன் சார்பாக இன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்க எல்லாருக்கும் எங்களால் முடிஞ்ச உதவி வழக்கறிஞர்களால் முடிஞ்ச உதவி செய்யலான் இருக்கோம் எங்கள் சார்பாக ஒரு மூணு லட்ச ரூபா நாங்கள் தரலான் எங்களுடைய முடிஞ்சது இப்போ எல்லா அசோசியும் கலந்து பேசி நாங்களாம் நிறைவாக செய்யணும்னு நினைக்கிறோம் அதாவது கவர்மெண்ட்டுடைய நெகிலன்சி அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டு மொத்த ஒட்டு ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவர் வர அப்படின்னா தலைவர் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரலாம் கிடையாது பத்தாயிரம் பேர் சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்ட் கடமை அந்த கடமை நீங்க தவறிட்டீங்க அந்த கடமை நீங்க தவறிட்டீங்க உளவுத்துறை டோட்டல் பெயிலியர் எங்க எஸ்பி எங்க டிஐஜி எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்க இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்த்திக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல

அரசியல் காட்புணர்ச்சி அரசியல் காட்புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பொழுது லட்டி சார்ஜ் பண்ணீங்க நீங்க லட்டி சார்ஜ் பண்ணீங்க அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது நீங்க உங்க பாலிடிக்ஸ் பண்ணுங்க போய் பணியூர்ல போய் சண்டை போடுங்க ஸ்டேஜ் போட்டு சண்டை போடுங்க மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க வழக்கஞ்சர் எங்களுக்கு எங்களுடைய ஆதகம் மக்கள்கிட்ட காட்டுறதுதான் மக்கள் இதுல ஒரு மண்ணாங்கட்டி கேம்பெயினிங் வர அந்த செந்தில் பாலாஜி ஒரு முன்னாள் மந்திரி அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல் ஸ்டண்ட் காட்டுறாரு என்ன இது ஆம்புலன்ஸ் திமுக போட்டிருக்கீங்க இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு மக்கள்ல பைத்திய காரணம் தமிழக மக்கள்ல பைத்திய காரணம் என்ன நினைக்கிறீங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க எங்கெங்க பாரியாச்சுங்க எங்கெங்க போலீஸ் இன்னைக்கு சீஎம் போறாங்க ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வருங்களா

தமிழக மக்களுக்காக பேசுற அவர் லேட்டா வந்தாரா சீக்கிரம் வந்தாரா எனக்கு என்ன இருக்கு ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்ல ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல டாக்டர்ஸ் தேவை ரெண்டே ஹாஸ்பிட்டல் நூத்தி ஐம்பது பேர் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க என்னங்க நாற்பது பேர் இருந்திருக்கோம் எத்தனை பேர் இருக்காங்க எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல ஏன் போல என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலமாயிருச்சாங்க நீங்க பண்ற எல்லா டிராமாவும் நம்பவும் நினைக்கிறீங்க வழக்கறிஞர் நாங்க ரொம்ப மாட்டோங்க குரல் கொடுப்போங்க சார் நல்ல ரிசல்ட் வராது சார் ஒன்மேன் கமிஷன் அது தேவையில்ல சார் சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சோபோட்டோவா எடுக்கணும் சார் சுப்ரீம் கோர்ட் சோபோட்டோவா எடுத்து சிபிஐக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்ணும் சார் இதை உடனடியாக சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணும் சார் நாங்களும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம் சார் இப்போ ஹைகோர்ட்ல நாங்களும் இப்போ ஃபைல் பண்ணுவோம் சார் சார் இது சிபிஐ தான் சார் ஒரே வழி சார் நீங்க வந்து முதலமைச்சராக இருக்கீங்க உங்க ஏர்ஃபோர்ஸ் நடத்துறீங்க பீச்சில் உட்காந்து இந்த ஏர்ஃபோர் ஆர்ஷோ நடந்தது உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா

ஒரு கோடி ரூபா நீங்க கொடுக்கணும் சார் ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபா கொடுக்கணும் சார் சார் விஜய் சாருக்கு ஒரு அம்பு சமிஷன் சார் சார் இருபது லட்சம் நீ நீங்க கொஞ்சம் யோசிங்க சார் உங்களுக்கா வந்து நாயப்பா வந்து பத்து மணி நேரம் வந்து நின்னா சார் சார் அவனுக்கா நாற்பது கோடி ஒரு விஷயம் இல்லை சார் நீங்களும் கொடுங்க சார் சார் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க சார் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும் சார் அந்த சிஎம்கே என்னுடைய தாழ்மையாக வேண்டுகோள் ஜெனியூனா நிறைய பேர் நீங்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க இந்த வழக்க சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க சார் நன்றி சார்